Madurai யில் முருக பக்தர்கள் மாநாட்டையொட்டி அமைக்கப்பட்டுள்ள முருகப்பெருமானின் அறுபடை வீட்டின் மாதிரி கோவில்களில் நான்காம் நாளாக பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குமார் வழங்க கேட்கலாம். குமார், Madurai யில முருக பக்தர்கள் மாநாட்டையொட்டி அமைக்கப்பட்டிருக்கும் முருகப்பெருமானின் அறுபடை வீட்டின் மாதிரி கோவில்கள் நான்காம் நாளாக பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அங்கு தற்போது சூழல் என்ன, விரிவான தகவல்?
வணக்கம் அபிராமி. Madurai பாண்டிகோவில் அருகில் உள்ள அம்மா திடல் பகுதியில் Hindu Munnani மற்றும் பாஜக சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு வருகிற ஜூன் 22ஆம் தேதி நடைபெறுகிறது. இந்த மாநாட்டிற்காக ஆறுபடை கோவில்கள் மாதிரிகள் அமைக்கப்பட்டு இந்த மாதிரி கோவில்களின் தத்துரூபமாக மூலவர் முருகன் அமைக்கப்பட்டு நான்காவது நாளாக ஏராளமான பக்தர்கள் இன்று சிறப்பு பூஜை மற்றும் தீபாரணை பார்த்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த ஆறுபடை மாதிரி கோவில்கள் பார்க்க வருகை தரும் அனைத்து பக்தர்களுக்கும் தற்போது பிரசாதம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆறுபடை முருகன் கோவில்களில் புதுச்சேரி ஆளுநர் கைலாசநாதன் அவர்கள் வருகை தந்து தற்போது முருக பக்தருக்கு மாநாட்டிற்கு ஆதரவு அளித்தும் தற்போது சாமி தரிசனம் செய்து வருகிறார். நேற்றைய தினம் மாலை ஆறுபடை வீடுகளில் வைத்து பூஜை செய்யப்பட்ட வேல்களை எடுத்து வந்து இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் உள்ள ஆறுபடை மாதிரி கோயிலில் வைத்து வழிபாடு தொடங்கியது. இந்த முருக பக்தர் மாநாட்டிற்காக காவல்துறையினர் அரசு எவ்வளவு கட்டுப்பாடுகளை விதித்தாலும் அதையெல்லாம் தகர்த்து பக்தர்கள் குவியல் குவியலாக வருகை தந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதில் 5 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அதற்கான இருக்கைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இருக்கைகள், தடுப்பு வேலையை அமைப்பது, கழிவறை, மருத்துவ முகாம், உணவு குடம், வாகனங்கள் நிறுத்துமிடம் அனைத்து பணிகளும் தற்போது நிறைவு பெற்றுள்ளது. ஆறுபடை வீடில் உட்பட்ட தமிழகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்கள் கோவிலை சீரமைக்க வலியுறுத்தியும் முருக பக்தர் ஒன்று திரட்டவும் குன்றம் காக்க கோயிலை காக்க என்ற பெயரில் இந்த முருக பக்தர் மாநாடு நடைபெறுகிறது. தற்போது நான்காவது நாளாக ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் வீரவேல் என கோஷங்களை எழுப்பி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி குமார். Muruga Bakthargal Manadu குறித்து பக்தர்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ரொம்ப நன்னா இருக்கு. அதி அற்புதமா நீங்க எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேள். உண்மையிலே ஏற்பாடு பண்ணின எல்லாருக்கும் மிக்க மிக்க நன்றி. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். இது உலகம் ஃபுல்லா எல்லாருக்கும் தெரியணும்.
எதிர்பார்க்கல நாங்கள் இப்படி இருக்கும்னு. Madurai யில் நாங்கள் சும்மா அந்த கோயிலுக்கெல்லாம் பார்த்தோம். இங்கிட்டு பார்த்தா எல்லாம் ஒரு 6 படையும் கொண்டு வந்த மாதிரி இருக்குது. அது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு.
நீங்க ஆறுபடை வீடும் போய் தரிசனம் பண்ணிருக்கீங்க?
இல்லை, இதில் இல்லை, நான் ஒரு 3 வீட்டுக்கு தான் போயிருக்கேன் நான்.
ம்.
இப்போ வந்து எல்லாத்தையும் பார்த்த மாதிரி இருக்குது எனக்கு.
அறுபடை வீடு வந்து எல்லா இடத்துலையும் தனித்தனியாக போய் பார்க்க முடியாதவங்க இங்கே வந்து தரிசனம் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது பார்க்குறதுக்கு நல்லாவே அமைச்சிருக்காங்க.
இங்கே வந்து ஆறுபடை வீடை பார்த்த மாதிரி இருக்குது. எல்லாம் நல்லா செஞ்சுருக்காங்க. ஒரே இடத்துல எல்லாமே பார்த்த அனுபவம் நல்லாவே இருக்குது.
ம்.
ஆறுபடை வீடு எல்லாமே நல்லா தான் வச்சுருக்காங்க.
மிக சிறப்பான ஒரு இது. இந்து மக்களுடைய எழுச்சியையே பக்தியையே ஒரு சிறந்த ஒரு இதாக உள்ளது. வாழ்க.
இங்கே வந்து இன்னைக்கு நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், ஆறுபடை வீடு வந்து அம்மா திடலில் வந்து போட்டிருக்கான்னு சொல்லி பார்த்தேன். இன்னைக்கு பார்த்த உடனே எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆறுபடை வீடுங்கிறது வந்து 2 நாள் 3 நாள் அந்த மாதிரி போகணும். இது ஒரே இடத்துல ஆறுபடை வீடு ஐயனை வந்து நாங்கள் சந்திக்கிறது பார்க்கறது வந்து எங்களுக்கு ஒரு பாக்கியம். இது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஐயனை பார்க்கும் போது எங்கள் மன குளிர்ச்சியெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நேற்று வந்து அந்தந்த கோவிலேருந்து வேல் கொண்டு வந்து சாத்தினாங்க. அதில் எங்கள் திருநங்கை மக்களும், Madurai யில் இருந்த திருநங்கை மக்களும் வந்து திருச்செந்தூர் முருகனோட வேல் கொண்டாந்து சாத்தியிருக்காங்க. இது வந்து எங்கள் சமுதாயத்துக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த இது நிர்வாகிகளுக்கு ரொம்ப நன்றி. திருநங்கை சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.